அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த நாங்கள் திருத்தி கொடுத்த வண்டிலை இப்போ வண்டில் பயன்பாட்டில் இருக்கின்றது. இந்த வண்டிலானது தற்பொழுது பாருங்கள், கையால் தள்ளப்பட்டு கொண்டு நிறைய குப்பைகளை எங்களுடைய குப்பைகளை ஏற்றி கொண்டு செல்கின்றது. உண்மையிலே இது இப்பொழுது நாங்கள் சென்ட் ஜேம்ஸ் புனித சென்ட் ஜேம்ஸ் மகா வித்தியாலயம் ஆண்கள் பாடசாலையிலே நிற்கின்றோம். இந்த ஆண்கள் பாடசாலைக்கு, இந்த பாடசாலைக்கு முன்னால் கடந்த காலங்களில் இந்த இடத்திலே இப்பொழுது நாங்கள் காட்டப்படுகிற இந்த இடங்களில் எல்லாம் குப்பைகள் வீசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மிக தூய்மையான குருநகரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடங்களில் எல்லாம் குப்பைகள் வீசப்பட்டது. இப்பொழுது எந்த நபரும் இந்த இடத்தில் குப்பைகள் வீசப்படுவதில்லை. காரணம், சுகாதார மேம்பாட்டு அமையம் இதனை கருத்தில் கொண்டு ஒரு பாடசாலைக்கு முன்னால் இப்படியான செயற்பாடு ஈடுபடுபவர்களை கண்காணிக்கும் முகமாக இதோ இந்த கத்தராண்டவருக்கு முன்னால் கேமரா, கண்காணிப்பு கேமரா ஒன்றை பொருத்தப்பட்டு இன்று வரை இதில் எந்தவித குப்பைகளும் கொட்டப்படுவதில்லை. இந்த குப்பைகளை அடிக்கடி எங்களுடைய திரட்டு மையக்காரர்கள் வருகை தந்து இந்த இடத்திலே துப்புரவு பணியில் ஈடுபட்டு இவ்வளவு குப்பைகளை சேகரித்து கொண்டு செல்கிறார்கள். ஒரு தனி மனிதன் இவ்வளவு குப்பையை தள்ளிக்கொண்டு இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றான். வண்டில் நிரம்பி இப்பொழுது இந்த குப்பை இப்பொழுது திரட்டு மையத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இது சிலது தரம் பிரிக்கப்பட்டுள்ளது, சிலது தரம் பிரிக்கப்படவில்லை. என்ன செய்வது, பழக்கத்துக்கு வரும் வரை நாங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும். ஆனால் இந்த இடங்களில் ஆரம்ப காலங்களில் குப்பைகள் கிடந்தது. இப்பொழுது இந்த இடங்களில் எந்தவித குப்பைகளும் இல்லாமல் இங்கே இந்த கண்காணிப்பு கேமராவால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கண்காணிப்பு கேமராவும் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினால் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இது பாடசாலை தூய்மையான இடமாக வைத்திருக்க வேண்டும். இங்கே மாணவர்கள் வந்து செல்கின்றார்கள். அவர்களும் தூய்மையான சுகாதாரத்தை பேணும் பொருட்டு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளோம் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். அந்த வேளை இப்போது நாங்கள் குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினால் துப்புரவு செய்யப்பட்ட போட்ஜாட்டில் இப்பொழுது நிற்கின்றோம். இந்த போட்ஜாட்டுக்கு முன்பாக இங்கே கடற்கரை வாடிகள் இருக்கின்றது. இந்த கடற்கரை வாடிகள் இஞ்சாலே மீன் வாடி போன்ற அத்தோடு எங்களுடைய கடலும் இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கடலிலே கடந்த மாதங்கள், சில மாதங்களுக்கு முன்னர் குப்பைகள், அதாவது கருவாட்டு கழிவுகள் இதில் கொட்டப்பட்டு புழுக்கள் எல்லாம் வெளியே வரப்பட்டு இந்த விடயம் சுகாதார மேம்பாட்டு அமையத்துக்கு அறிவித்தல் தரப்பட்டு சுகாதார மேம்பாட்டு எடுத்துக்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளுக்கு அமைவாக சுகாதார மேம்பாட்டு அமைப்பின் நடவடிக்கைக்கு அமைவாக போலீஸில், முனிசிபாலிட்டி போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று அவர்களுக்கு கடிதங்கள் கொடுத்து அவர்கள் இங்கே அழைக்கப்பட்டு இது தொடர்பாக பார்வையிட்டு அது தொடர்பாக அவர்களோடு இதில் கொட்டப்பட்ட கருவாட்டு வியாபாரிகளோடு கலந்துரையாடப்பட்டு அந்த கலந்துரையாடலின் பின்னர் இனி இப்படியான வேலை திட்டங்களை நாங்கள் செய்ய மாட்டோம் என்ற ஒரு உறுதி வாக்கோடு அவர்களுக்கு அது தொடர்பாக அந்த கழிவகற்றல் தொடர்பாக அவர்களுக்கான கட்டண கழிவகற்றல் ஒழுங்கை இந்த சுகாதார மேம்பாட்டு அமையத்தினால் நாங்கள் செய்திருக்கின்றோம். அது இப்பொழுதும் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவிப்பதோடு இந்த காலகட்டத்தில் இவ்வளவு நாட்களும் இங்கு இந்த கடலிலே எந்தவித கருவாட்டு கழிவுகளோ அல்லது எந்தவித குப்பைகளோ கொட்டப்படுவதில்லை என்பதையும் கருவாட்டு வியாபாரிகள் அனைவருக்கும், குருநகர் கருவாட்டு வாடி வியாபாரிகள் அனைவருக்கும் இந்த இடத்துல சுகாதார மேம்பாட்டு அமைப்பு சார்பாக நன்றிகளையும் கூறிக்கொண்டு தொடர்ந்து இப்படியான பணிகளை மேற்கொள்வதற்கு, கண்காணிப்பதற்கு எங்களுடைய கண்காணிப்பு கேமரா ஒன்றையும் சுகாதார மேம்பாட்டு அமைப்பில் இங்கே பொருத்தப்பட்டிருக்கின்றதையும் கூறிக்கொள்கின்றோம். இந்த கண்காணிப்பு கேமரா புனித அந்தோணியார் சிறுவத்திற்கு மேலே பொருத்தப்பட்டு இது சுகாதார மேம்பாட்டு அமையத்தினால் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இப்படியான நடவடிக்கைகள் எங்கே நடைபெறுகிறதோ அந்த இடங்களெல்லாம், குருநகரில் எந்தெந்த இடங்கள் நடைபெறுகின்றோ அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று இப்படியான செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது சுகாதார மேம்பாட்டு அமையம். அதன் அங்கத்தவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த இடத்திலே அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கின்றோம். இந்த காணொளியானது குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளை மீள்பரிசீலனை செய்யும் முகமாக இந்த காணொளி எடுக்கப்படுறது. இப்போது நாங்கள் அலுப்பாந்தி சந்தியிலே நிற்கின்றோம். அதில் பார்க்கின்றீர்கள், இந்த அலுப்பாந்தி சந்தி எவ்வளவு துப்புரவு ஆக்கப்பட்டுள்ளது. இந்த காணியானது கிட்டத்தட்ட 6 மாதங்களாக குப்பைகள் கொட்டப்பட்டு இது நிரப்பப்பட்டு இதற்கு சிவப்பு அறிவித்தல் கூட போடப்பட்ட நிலையில் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரால் முன்வந்து இந்த காணிகள் துப்புரவு செய்யப்பட்டு இப்பொழுது இந்த காணி சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரின் கேமரா கண்காணிப்பிலே இங்கே பொருத்தப்பட்டுள்ளது பார்க்கிறீர்கள். இந்த சுகாதார மேம்பாட்டு அமையத்தின் கேமரா கண்காணிப்பிலே இது கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கண்காணிப்பானது இந்த கேமரா போட்டதிலிருந்து இன்று வரை மக்கள் இந்த இடங்களில் எந்த இரவு நேரங்களிலும் சரி பகல் நேரங்களிலும் சரி குப்பைகளை வீசுவது முற்றாக நிறுத்தியுள்ளார்கள். ஆகவே இது இன்று வரை கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாக இந்த காணிக்குள் எந்தவித குப்பைகளும் வீசப்படுவதில்லை. இதுவும் ஒரு எங்களுடைய மக்களின் முன்னுதாரணமான செயற்பாடு என்று கூறுகின்றேன். அத்தோடு இந்த இடம் ஆனது உண்மையிலே வந்து 4 சந்திகளை கொண்ட இடம். இங்கே பார்க்கிறீர்கள், இந்த கரையாலையும் எந்தவித குப்பைகளும் கொட்டப்படுவதில்லை. இங்கே இந்த வளவுகள் அவர்களுக்குரிய வளவுகள், அது இன்னும் துப்புராக்கப்படவில்லை. அதுக்கான அறிவித்தலும் கொடுக்கப்படும். இதில் தான் நிறைய குப்பைகள் கொட்டப்பட்டிருந்தது. கொட்டப்பட்டு இதிலே நிறைய டெங்கு பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருந்தது. இதை சுகாதார மேம்பாட்டு மையம் முன்னின்று இந்த காணி உரிமையாளருடன் உரையாடி இது இப்பொழுது எடுக்கப்படுகின்றது. ஆகவே இந்த காணியானது இப்பொழுது எந்தவித மக்களினுடைய சுகாதார நலன் கருதி மக்களும் இதில் இப்பொழுது குப்பை கொட்டப்படுதல் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அன்பார்ந்த குருநகர் மக்களே, உங்களுக்காக குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரால் நாள்தோறும் நடாத்தப்படும் சமையல் கழிவகற்றல் மேலாண்மை திட்டமும் உங்களுக்கான விழிப்புணர்வு செய்தி ஒன்றும். இவ்கழிவகற்றல் மேலாண்மை திட்டத்தை தொடர்ந்து நடாத்துவதற்கு உள்ளூர் மற்றும் புலம்பெயர் உறவுகளின் நிதி பங்களிப்பிலே இவ்வேலை திட்டம் நடைபெறுகின்றது. இவ்வேலை திட்டத்தை ஒரு நாளைக்கு நடாத்துவதற்கு 10,000 ரூபா பணம் செலவாகின்றது. அதன் விகிதம் ஒரு மாதத்திற்கு 2,80,000 ரூபா பணம் செலவாகின்றது. அதன் விகிதம் ஒரு வருடத்திற்கு 33,60,000 ரூபா பணம் செலவாகின்றது என்பதை உங்கள் அனைவருக்கும் அறிய தருகின்றோம். அத்தோடு இந்த வேலை திட்டத்திற்கு எங்களுக்கு தொடர்ந்தும் உங்களது நிதி உதவிகளை வழங்கி வருகின்ற உள்ளூர் மற்றும் புலம்பெயர் உறவுகளுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது ஊர் சனத்தொகை கூடிய ஊராக இருப்பதால் சுகாதார பிரச்சினை பாரிய பிரச்சினையாக மாறியுள்ளது. இப்பிரச்சினை பல நோய்களை உருவாக்குகின்றது. இதனால் எமது ஊரின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. ஆகவே எமது வீட்டையும் சூழலையும் எமது ஊரையும் சுத்தமாக வைத்திருப்பது உங்கள் தலையாகிய கடமையாக இருக்கின்றது. எனவே உங்களுடைய சமையலறை கழிவுகளை தற்போது உங்கள் வீதியாக வலம் வந்து கொண்டிருக்கும் குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமைப்பினரால் முன்னெடுத்து நடாத்தப்படும் சமையல் கழிவகற்றல் மேலாண்மை திட்ட வாகனத்தில் கொடுத்து உதவுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏனைய உங்கள் வீட்டு திண்மக் கழிவுகளை மாநகர சபையின் வாகனம் வருகின்ற பொழுது தரம் பிரித்து அப்புறப்படுத்திக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு செய்ய தவறும் பட்சத்தில் குருநகர் தண்ணீர் தாங்கி மற்றும் மடத்தடி சுகநல மையங்களில் அமைந்துள்ள கழிவு திரட்டு மையங்களில் உங்களுடைய குப்பைகளை தரம் பிரித்து ஒப்படைக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு மாநகர சபை வாகனம் பெற தவறும் பட்சத்தில் உங்களுடைய மாநகர சபை உறுப்பினர்களிடம் தொடர்பினை ஏற்படுத்தி அந்த பிரச்சினைக்கு தீர்வு கொள்ளுங்கள். தற்போது மழைக்காலம் முடிந்துள்ளமையால் உங்கள் வீடுகளில் தண்ணீர் நிற்கும் பாத்திரங்கள், சிரட்டைகள், டயர்கள், போத்தல்கள் போன்ற பொருட்களை அப்புறப்படுத்தி நுளம்பு பெருகாமல் தடுத்து கொள்ளுங்கள். உங்களது வீடுகளுக்கு அருகாமையில் உள்ள வாய்க்கால்கள் நாங்கள் பயணிக்கின்ற பாதைகள் அவை. அவ்வழியாகத்தான் எங்களது பிள்ளைகளும் பாடசாலைக்கு செல்கின்றார்கள். அந்த வாய்க்கால்களில் குப்பைகளை எறிந்து அல்லது குப்பைகளை போட்டு அவ்வாய்க்கால்களை குப்பை கூளங்கள் ஆக்காதீர்கள். அவ்வாய்க்கால்கள் ஊடாகத்தான் எமது கழிவு நீர் கடலுக்குள் செல்கின்றது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த வாய்க்கால்களை சுத்தமாக குப்பை கூளங்கள் இல்லாமல் பயன்படுத்துவோம். அதை மீறி வாய்க்காலுக்குள் குப்பைகளை வீசுபவர்கள் இனங்காணப்பட்டால் தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். நாங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பிளாஸ்டிக், சோடா போத்தல்கள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் என்பவற்றையும் இந்த வாகனத்தில் கொடுத்து உதவுங்கள். அத்தோடு எமது பிளாஸ்டிக் பாவனையை குறைத்துக் கொள்ளுங்கள். நாம் மீனவ கிராமம் என்பதால் எம்முடைய கடல் சார்ந்த இடங்களை, குறிப்பாக கடற்கரையை சுத்தமாக பாதுகாக்க வேண்டியது எம்முடைய தலையாகிய கடமை. எனவே கடலுக்குள் குப்பைகளை எறியாதீர்கள். அவ்வாறு எறிபவர்கள் இனங்காணப்பட்டால் தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எமது ஊரின் நலன் கருதி எடுக்கப்படுகின்ற இந்த முடிவுகள் எம்முடைய மக்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் எதிர்காலத்தில் சுமூகமான வாழ்வையும் பிரதிபலிக்கவே இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளன. எனவே இந்த முடிவுகளுக்கு ஆதரவு தந்து எம்முடைய ஊரை ஆரோக்கியமான சுத்தமான ஊராக மாற்ற உங்களை அழைத்து நிற்கின்றோம். இந்த முறைமைகளை மீறுவோர் இனங்காணப்பட்டால் உடனடியாக சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பதையும் மிகவும் அழுத்தமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இச்செய்தியினை எமது ஊரின் மக்களின் நலன் கருதி குருநகர் சுகாதார மேம்பாட்டு மையம் அறிவிக்கின்றது. சுத்தமான ஊரில் சுத்தமான காற்றில் எம் வாழ்வு நகரட்டும். நன்றி.